அங்காரகாரு விமேபா கண்ணாபுலோ அரிதேவாட்சி அங்காரகிராத் புதகிரி விமே யுத்தபுத்தரா அரிதேவா பத்திவன்கட்சத बुलग्रहमावाच्या अर्भ्यम् विद्वागस्पदे नमः सुराजा विद्महे सुर्याय धीमहे कन्नो गुरुप्रदोदयादः अधिदेवना नक्षत्रदेवतायत्पदिग्रहमावाक्यात् अर्भ्यम् विद्वान् कृतग्रहादना नमः पार्श्ववादि विद्महेदाय धीमहे कन्नचुक्रदोदयादः अधिरे बना प्रतिरे बना नक्षत्रदे बना सकिला हजार चित्रक धर्मा भा अक्यार अध्यम युक्तार ओ महा सनिचरा धर्मा कन्नो देवी रवितरे आपो भवंत वीराये सय्या विस्त्रा वंत्रा हात राग त्याग वित्ता है नर्जरता अद्रेमा है कन्ना मंदपदो देहां भर अधिरे बना प्रतिरे बना

அதிதேவனி ஆதித்திரேதவே ஆதித்திரோ நமே நமக்கு அகம பிராஜம் எல்லி சரிபாம் विरुடுனே ஆசறு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அமப்பிடிகவே அமகரேயவனாம் யோகமாஹன் ஞானமெவத்யாவாச்சார் ஆவாகனால் தகுமிடாரி සම්பூர்த்தம் அகம யுகான் ஜுபதேவரமே ஞானிகம் தஸ்ரார் துபாயவேனோம் மோதவரேன சேவா தகுவரேன கிராட்

这能不要那么弄？嗯嗯嗯嗯嗯 திருச்சிற்றம்பலம் நான் உங்கள் சிவன யூடியூப் சேனல் ஃபேஸ்புக் நம்ம இப்போது விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் பக்கமேடு பாதையில் அடங்கியுள்ள அங்காளம்மன் கோயிலில் தான் இருக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்று யாகசால பூஜை பெருமான அபிஷேகம் என்று நடைபெறுகிறது அதுக்கான இப்போ நடைபெற்றிருக்கு அம்மன் கோயில் பலவனூர் பக்கம் எடுப்பார்

மேற்குப் புறேய பரீஷ்டரன ஆமே தெக்னீய பரீஷ்டரன ஆமே குத்ததே பரீஷ்டரன ஆமே தெரியாயாயே ஏரியா இယம் தெரியாண்டவர் ஊர்மே பிரம்மாரே ரஹமஹா பட்சமே தெத்வே மாய குத்தியமனே దర్శனம் செய்து கொண்டு தெரியே உத்ர ரஹமஹா உத்தரவே அம்பா தமஹா அபோமேயமே ஜெ தேவி காட்டேன் இனிதே ஆரம்பம் வளவனூர் பக்கமேடு பாதையில் அமைந்துள்ள அங்காளம்மன் கோயிலுக்கு இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மயான கொள்ளை சிறப்பாக நடைபெற உள்ளது அது சமயம் பக்தர்கள் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள மேல்மலையின் மேல்மலையின் செல்ல முடியாதவர்கள் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டபோனும்

भगवान सनिमोदन विष्णु अन्नपूर्णाई कलात्रेण वक्रायम अरसम अरसमदिकिल अमृतुल्ला प्रासा अंगुसुर विनायक लागुकेन जाभी महा गणपदे नमः स्वागतम कोनजनाल नय ओम हम राम नयरा कर आए दमंतम रामन आप सुनू पा मेरी ये रे मां उहेल देती नी एला कोनजना पाडीलाला மூலவர் அங்காளம்மன் கோயில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மயான கொள்ளை நாளைக்கு கொடியேற்றத்து இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி மகா சிவத்திர சிவராத்திரி என்று கொடியேற்றம் மறுநாள் மயானக் கொள்ளை திருவிழா தேர் திருவிழா அக்னி திரிபதி திருவிழா பல்வேறு திருவிழாக்கள் இங்கு நடைபெற உள்ளது இதற்கான இன்று நடைபெறுகிறது ஆதித்யோ குருவி ஆதித்யாதி நவகிரேவதாத்தே நம பண்ணிமத்யாவாத் अक्षम विद्वाह कुलदेवता इतवता ग्राम देवताय ग्रामीयायी नमह सकलदीव्याय विनायक स्कंदमिवारताकिराय अंगार्वरी नमः नम आवा सन्नी सन्नीतन नमः पद्मद्रा समर्पयामी महालक्ष्मीरव स्वागत महालक्ष्मीरम

அஞ்சலிதேவாஸ்பரமேஸ்வரி அம்பிகாநிமணிசோஜாரி ஆயோமக்கார ஆவார்த்தை ப்ரமணேயே அனந்தசனாய சிம்சனாயசனாய पदमासनाय स्वाह ओं ग्लाघ गणपत्याय स्वाह ओम ग्ला गणपति मुक्त स्वाह ओम ग्लांग गणपत स्वाह ओम प्रे महाल्मी स्वाहा ओम प्री महाल्मी मुक्त स्वाह ओम प्री महाक्ष्मी स्वाहा आत्मदत्त स्वातिमे

गणपत नम प्रमदपतहे नमस्यराय एक विघव विनाशि शिवसुता च्री वरदमूर्त नमो नमस्कदार विमे वक्रधंधा धीमहे कन्नोदी प्रचोदया स्वाहां एक विमे वक्रदारय धीमहे कन्ोदंधि प्रचोदया स्वाहा धारे विमहे वक्रधुन्धारीमहे कन्नाधंधि प्रचोदया स्वाहा एक विमे वक्रधुराय धीमहे कन्नोदी प्रचोदया स्वाहा एक धारे विमे वक्रधुमे कन्नोदि प्रचोदया स्वाहा एक विमहे

नमः सैकना पद्धति मेवलं महादेवलं कर्ता देवलं कर्ता मेवलं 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 देवलं कर्ता